சித்தன்னவாசல் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துருக்கிறோம். இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ கோயிலுக்கு போக போகிறோம். மலை கோயில். பயங்கரமான வெயிலாக இருக்குது, இருந்தாலும் போகலாம். சித்தன்னவாசல் குடைவரை குகை கோயில் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. இங்கே அழகான ஜல்லிக்கட்டு காளையோட ஒரு சில்லை போட்டிருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது, அதையும் பார்த்துருவோம். தெரியுதா? சித்தன்னவாசல் குடைவரை குகை கோயில். இப்போ கோயிலுக்குள்ளே போக போகிறோம். அதுக்கு முன்னாடி புத்த சிலை வச்சுக்கிறாங்க. புத்தரோட சிலை தெரியுது. அவருக்கு அப்படியே ஒரு வணக்கத்தை போட்டு அப்படியே உள்ளே போகலாம். இந்த மலைக்குள்ளே தான் போக போகிறோம். ரொம்ப தூரத்தில் தெரியுது. சமண குகை, குகை ஓவியங்கள், பூங்கா, படகு சவாரி. இந்த இடம் வந்தால் இதெல்லாம் இங்கே ஒரே இடத்துல இருக்குது, பார்க்கலாம். வெயில் நடக்கிறது நடைபயணம் ரொம்ப கடுமையாக இருக்குது. போதும், நீங்கள் அங்கே போய் எடுத்துக்கலாம்.
இது வழியே தான் மேலே கோயிலுக்கு போகணுமா? ஈவினிங் ஒரு 5 மணிக்கு வந்திருந்தால் தெரியாது. நல்லா கடுமையான வெயிலாக இருக்குப்பா, உள்ளே வர முடியலையே. ஆஹா, கட்டுண்ணா கட்டுண்ணா அப்படி கட்டி விடணும். அடா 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 அடா. சே, ஏழடிப்பட்டம் சமணர் படுக்கைகளும் கல்வெட்டுகளும், சித்தன்னவாசல், புதுக்கோட்டை மாவட்டம். எத்தனை வருடங்களுக்கு முன்னாடி இதெல்லாம் போட்டாங்கன்னு தெரியல. ஏன்னா ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடிக்குமாண்ணா இருக்கேன். பாறையிலேயே எப்படி படிக்கட்டு அமைச்சிருக்கிறான்னு பாருங்கள். சைடில் நீட்டாக கம்பி வேலி போட்டு பாறை ஸ்டெப் ஸ்டெப்பாக வெட்டி எடுத்துக்கிறாங்க, படிக்கட்டு போட்டுருக்காங்க மேலே போகிறதுக்கு. ஒரு யானை சிலை, பெரிய சிலை ஒன்று போட்டு அந்த பக்கம் குளம் இருக்குது. நின்று பார்க்க முடியல. மலை எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
மலை ஏறியாச்சு. அந்த பிளேஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது பின்னாடி. ஏன்னா இன்ன வரைக்கும் மலை மாதிரி ஏறணும். இப்போ அப்படியே சைடில் இறங்கணும். ஏன்னா மலையை சைடில் அப்படியே குடஞ்சி சைடில் அப்படியே படிக்கட்டு போட்டிருக்காங்க. சைடில் கம்பி வேலி போட்டிருக்காங்க. சைடில் கொஞ்சம் ஸ்லிப்பானால் கீழே பெரிய பள்ளம். அதனால சைடில் போகாத படிக்க அப்படியே ஸ்டெப்லேயே போக சொன்னாங்க. எப்படிக்குன்னு பாருங்க அப்படியே.
அப்படிங்களா? எங்கேருந்து வரீங்க?
பொள்ளாச்சி.
சரி சரி.
இந்த சித்தன்னவாசல் குகைப்பாதை சைடில் எப்படி இருக்குன்னு பாருங்க. திட்டு அப்படியே கீழே ஃபுல்லாக பள்ளம். அப்படியே பார்க்குற கிராமம் அழகாக இருக்குது.
அந்த ஓரத்துலேயே போய் குடிச்சிட்டு.
இன்ன வரைக்கும் வெயிலில் வந்ததுக்கு இப்போ தான் கொஞ்சம் நெகிழ் நல்லா இருக்குது. குகை எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆ போட்டோ என்ன அண்ணா, வீடியோ நிறைய எடுத்தாச்சு. ஒரு மணி நேரத்துக்கு மேலே வீடியோ எடுத்து வச்சுக்கிறேன். போட்டோ மட்டும் எடுங்க. போட்டோ போடுறதுக்கு ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு தான் எடுத்து வச்சுக்கிறேன். நான் ஒரு போட்டோ கூட இல்லை இதில். பாறை எவ்வளோ வெடுப்பாக இருக்குது பாருங்க. மேலே பூரா வவ்வால் படுத்துக்குது. லைனாக வவ்வால் தலையில் தொங்கிட்டு இருக்குது. அப்படியே அடிக்கும் தலைக்கு.
சாமி, அதுக்கு எங்கிட்ட வீடியோ எடுக்க வேணாம்.
சரி சரி.
சாமி.